என் அன்பு தங்கமே, உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று இன்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். பலமுறை நான் சொல்லியும் நீ கேட்காத ஒரு விஷயம், இந்த முறையும் நீ என்னை தவிர்த்து இந்த வார்த்தைகளை கேட்காமல் சென்று விட்டாயானால் நிச்சயமாக உன் தாயானவள் இனி உன்னை தேடி வருவது சற்று கடினம்தான். அப்படியானால் அம்மா எந்த அளவிற்கு விரக்தியில் இந்த வார்த்தையை சொல்கிறேன் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்த பொழுதெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் என்னிடத்தில் தானே ஓடோடி வந்தாய். உன் தாயானவள் எப்படியும் உன்னை இந்த நிலையிலிருந்து காப்பாற்றுவாள் என்று சொல்லி நீ என்னைத்தானே தேடி வந்தாய். அப்பொழுது எல்லாம் என்னை தேடி வந்த என் குழந்தை இப்பொழுது என்னை மறந்து நிற்கலாமா? என் குழந்தையே, உனக்கு என்ன கஷ்டம் என்றாலும் என்ன துன்பம் என்றாலும் உன்னை காக்க நான் இருக்கிறேன் என்கின்ற வாக்குறுதியை நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன் முன்னால் மீண்டும் மீண்டும் வருவதற்கான காரணமே நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான். நான் இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் தருகிறேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான். இனி நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இனி உன்னை சுற்றி இந்த வராகி எதற்காக வருகிறாள் என்பதனையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொலைத்ததாக எந்த ஒரு விஷயமும் இருக்கக்கூடாது. உண்மையை உணர்ந்து நம்மை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் என்னவென்று புரிந்து நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அடைந்திருக்க வேண்டும். என் குழந்தையே, சரியான விஷயங்களைத்தான் நமக்கு யார் சொன்னாலும் நமக்கு அதனை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இருப்பதில்லை அல்லவா? அப்படித்தான் உனக்கும் நான் நல்லது சொல்ல வருகின்ற பொழுதெல்லாம் நீ என்னை ஏற்றுக்கொள்ளாமல் நின்று விடுகின்றாய். இதனாலேயே உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்காமல் வேறு ஒருவரை தேடிச் சென்று விடுகின்றது. வேறு யாருக்காவது இந்த வாழ்க்கையில் இந்த உண்மைகள் எல்லாம் கிடைத்து விடுகின்றது. அப்படி இருக்க நீ என்னவெல்லாம் வேண்டும் என்று நினைத்தாலும் இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இனிமேலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் கண்டுகொள்ளாமல் சென்றுவிட முடியாது. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் அதையெல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால்தான் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான பதில் உனக்கு கிடைக்கும்.
நீ எதுவுமே நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டாலே அது போதும். இனி எந்த நேரத்திலும் நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நாம் எதையுமே எதிர்பார்க்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியது எதுவும் கிடைக்கவில்லை என்றாலுமே இந்த வராகி உனக்கு தருகிறேன் என்கின்ற உத்திரவாதத்தினை கொடுத்திருக்கும் பொழுது நீ உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடலாமா? எதற்கெடுத்தாலும் என் குழந்தை எதிர்மறையான எண்ணங்களைத்தான் உனக்குள் வைத்துக் கொள்கின்றாய். விடியும் பொழுதிலேயே நாம் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் தவறாக இருக்கும் பொழுது அந்த நாள் முழுவதுமே நமக்கு கெடுதலான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றோம், எந்த விஷயங்களை நோக்கி இந்த வாழ்க்கையை நாம் நகர்த்தி கொண்டிருக்கிறோம் என்பதில் எப்பொழுதுமே நமக்கு தெளிவு இருக்க வேண்டும். இந்த வராகி சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டாயானால் அத்தனை விஷயங்களுக்குமே உனக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும் அல்லவா? என் குழந்தையே, நீ எதற்கெடுத்தாலும் பயப்படுகின்றாய். எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதற்குள் நீ பின்வாங்கத்தான் நினைக்கின்றாய். உனக்கு முன்னால் யாரையாவது நிறுத்த வைத்து பின்னால் நின்று அந்த வெற்றியை பெற வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அது உண்மையில் மிகவும் தவறான ஒரு காரியம். ஏன் தெரியுமா? அப்படி பெறுகின்ற வெற்றி என்னாலும் உனக்கு சொந்தமாகாது. உன்னுடைய முயற்சியினால் நீ பெற்றிருக்கும் பட்சத்தில்தான் அதற்கு பிறகு என்ன சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக பெற முடியும். இல்லாத பட்சத்தில் என் குழந்தையே, அதில் ஏதேனும் ஒரு கஷ்டம் வந்தால் கூட அதை சமாளிக்க முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருப்பாய். அது என்னவென்று பார்க்க முடியாமல் நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருப்பாய். அதனால் நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் நாம் எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொண்டு ஒவ்வொரு கஷ்டங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து நாம் பலவிதமான சோதனைகளையும் இன்னல்களையும் கடந்து நம் வெற்றியை பெற்றிருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அடுத்தவர்களை முன்னிறுத்தி நமக்கான வெற்றியை நாம் பெற்றிருக்க கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அது எந்த காலத்திலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இவையெல்லாம் உனக்கு வேதனைகளையும் துன்பங்களையும் தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
இனியாவது நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் தெரிந்து கொண்டோம், நமக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் புரிந்து கொண்டோம் என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு வாழ பழகு. நடந்துவிட்ட விஷயங்கள் எல்லாமும் இத்தோடு நிற்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தது என்பதனை எல்லாம் எண்ணி வருந்தாதே. உனக்கு நடந்தது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை தெளிவாக எடுத்துச் சொல்கின்ற இந்த வராகி என்னை எந்த நிலையிலும் நீ விட்டு விடாதே. உனக்காக என்றுமே நான் வருவேன். உன்னை காக்க என்றும் நான் இருப்பேன். யார் உன்னோடு இருந்தாலும் இல்லை என்றாலும் உனக்காக என்றும் உன் தாயானவள் இருக்கிறாள் என்பது மட்டும் உன்னுடைய நினைவில் இருந்து கொண்டிருக்கட்டும். கஷ்டங்களை எல்லாம் நீ கடந்து வரவில்லை என்று நான் ஒருபொழுதும் சொல்லவில்லை. எந்த வேதனைகளையும் நீ தாங்கிக் கொள்ளவில்லை என்று நான் சொல்லவில்லை. உன்னுடைய கஷ்டங்களுக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் சேர்த்துதான் இப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல தீர்வினை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் சந்தோஷம் உறுதியான மனநிறைவோடு உனக்கு கிடைக்கும். நீ வேண்டி விரும்பி நின்றது எல்லாம் உனக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது எல்லாம் நடக்க வேண்டும் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன் அல்லவா? அப்படியானால் எந்த இடத்திலும் உன்னுடைய மனதை நீ விட்டு விடாதே. எந்த இடத்திலும் உன்னுடைய மனதை நீ தளரச் செய்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுக்கெல்லாம் என்னாலும் நீ கட்டுப்பட்டு இரு. இந்த வாழ்க்கை இனிமேல்தான் உனக்கு நீ விரும்பிய சந்தோஷங்களை எல்லாம் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். இனிமேலும் என் பிள்ளைக்கு வேதனைகளை கொடுத்தவர்களை எல்லாம் உன்னை நெருங்க விடாது காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு மேலும் மேலும் துன்பங்களை கொடுத்தவர்களை எல்லாம் உன் அருகில் நெருங்க விடாமல் தடுப்பது என்னுடைய பொறுப்பு. அதனால் யார் என்ன செய்தார்கள் என்றெல்லாம் எண்ணி இனிமேலும் நீ வருத்தப்படாதே. உன்னை தேடி வந்த எல்லா சந்தோஷங்களும் இனி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே உனக்கு நல்லது நடக்கட்டும். அதற்கு இந்த தாயினுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் என்பது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. இந்த உண்மையை நான் எடுத்துச் சொல்ல பலமுறை வந்த பிறகும் என் பிள்ளை அதை நீ உணராமல் செல்வதற்கு என்ன காரணம்?
எவ்வளவோ அன்பினை உனக்கு அள்ளி கொடுக்க இந்த வராகி நான் தயாராக இருக்கும் பொழுது உன் அன்பை மட்டும் வைத்து நான் என்ன செய்ய முடியும் என்று நீ கேட்கிறாயா? என் குழந்தையே, நான் உன்னை தேடி வருவது உனக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கானது மட்டுமல்ல. இனி என்ன நடந்தாலும் நீயாக இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதற்காகவும் தான். இனி எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும், பேரானந்தப்படுத்தி உன்னை நல் நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.